தயவு செய்து கோஷங்கள், அதை சொல்லப்பட்ட கோஷங்கள் மட்டும்தான் நாம் இங்கே முழங்க வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தருடைய விருப்பத்திற்கு ஏற்ப கோஷங்களை முழங்குவதற்கு இங்கே அனுமதி இல்லை என்பதை மரியாதையோடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமக்கு மத்தியிலே உரையாற்றுவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் தா ஆ உமர்.
அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த வக்பு மசோதாவுக்கு எதிராக இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இயக்க ஜமாத் தலைவர்கள் நிர்வாகிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக. வக்பு திருத்தச் சட்டம் இதை பற்றி அதிகமாக நம்ம தலைவர்கள் பேசுவார்கள். அதாவது இந்த வக்பு திருத்த சட்டத்தை வந்து எதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அதை வந்து அதோட குரோனாலஜியை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சட்டங்களாக திரும்ப திரும்ப இஸ்லாமியர்களை குறி வைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அது என்ன காரணம், அது எப்படி அவன் ஒரு படிப்படியாக அதை கொண்டு வந்துட்டு இருக்கான். அதாவது 2014 பாஜக அரசு வருது, பெரும்பான்மையாக வருது. 2019 அறுதி பெரும்பான்மை, யாரோட சப்போர்ட்டுமே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு அசூர பலத்தில் இருக்கும்போது கூட இந்த வக்பு திருத்த மசோதாவை வந்து அவன் கொண்டு வரலை. இப்போ கொண்டு வர்றான். இந்த பாஜக சங்கிகளுக்கென்று ஒரு சில குணங்கள் உண்டு, அவங்களுக்கென்று ஒரு சில திட்டங்கள் உண்டு. அதை நம்ம சரியாக புரிந்து கொண்டால் மாத்திரமே இதை நாம் முழுமையாக எதிர்க்க முடியும். இதுக்கு அனைத்திற்குமே காரணம் என்னன்னா, இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து அவங்களோட பலத்தை பலகீனத்தை அறியாமல தொடர்ச்சியாக வச்சிருக்கணுங்கிறது தான் இந்த பாஜக சங்கிகளோட திட்டம். ஆனால் இன்னைக்கு இந்த கூட்டத்தை இந்த ஜமாத்துல் உலமா ஏற்பாடு செய்திருக்க கூட்டம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா இது நம்மளோட உண்மையான பலமே, ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு உண்டான உண்மையான பலமே ஆலிம்கள் தான். இந்த ஜமாத்துல் உலமா சபையும் சுன்னத் ஜமாத் தான். என்னடா திடீர்னு இந்த இயக்கத்தை பற்றி பேசுறான்னு நினைக்காதீங்க. சாபானு வழக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த சாபானு வழக்கு வந்திருக்கும் போது உச்ச நீதிமன்றம் இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டு அதை பற்றியே பேசாதீங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. தீர்ப்பு சொல்லிட்டு அதை பற்றி பேசினவங்க மேலே வந்து கோர்ட்டு அவமதித்ததாக உங்கள் மேலே வந்து கேஸ் விழுந்துரும், அதை பற்றி பேசாதீங்கம்பாங்க. அப்படி உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே மாற்றி எழுதி வச்சது யார்? அன்னைக்கு இருந்த ஆலிம்கள் தான். இன்றைக்கி இந்த ஆலிம்கள் வந்து திரும்ப அதை கையெடுத்திருக்காங்க.
மக்களை தயவு செஞ்சு எஞ்சி போகாதீங்க, உட்காருங்க. மழையினால் நம்ம ஒன்றும் ஆகிற போகிறதில்ல. ஏன்னா சங்கிகள் வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த காலி சேரை கூட காமிப்பான். அதனால் தயவு செய்து மழையை பார்க்காதீங்க. தலைவர்கள் அனைவரும் உட்காந்துருக்காங்க, மழையில் தான் உட்காந்துருக்கோம். அங்கங்கே நிற்கிறோம், உட்காந்து சேரில் உட்காருங்க. அப்படி ஒரு ஜமாத்துல் உலமா சபை இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கு. இதுக்கு முழுமையாக கட்சி பாகுபாடு இன்றி, இயக்க பாகுபாடு இன்றி, எந்த ஒரு ஜமாத்து பாகுபாடு இன்றி முழுமையான ஆதரவை நம்ம கண்டிப்பாக இங்கே கொடுக்கணும். ஏன்னா இதுதான் நம்மளோட பலம். இது இந்த ஒற்றுமை இல்லாமல் இவர்கள் ஒன்று ஒன்றா கொண்டு வந்துட்டு இருக்க ஒவ்வொரு சட்டம் அதை நம்ம எதிர்க்க முடியாது. இன்றைக்கி அனைத்து கட்சிகளும் நமக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஒரு சில கட்சிகளை தவிர்த்து. அந்த ஆதரவுகள் தவிர்த்து அது ஆதரவுகள் இல்லாமல் நம்மளோட இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இருக்கின்ற அந்த பலத்தை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? இன்றைக்கி இந்த modi எப்படி CAA NRC சட்டத்தை திரும்ப பெற்றாரோ அதே மாதிரி இந்த வக்பு மசோதா சட்டத்தையும் நம்ம திரும்ப பெற வைக்கணும். ஏன்னா இஸ்லாமியர்களோட ஒவ்வொரு போராட்டங்கள் வந்து இப்போ இல்லை, சுதந்திரத்துக்கு முன்னாடியிலிருந்தே இஸ்லாமியர்களோட போராட்டம் வரலாற்றில் பதியப்பட்டிருக்கு. இந்திய சுதந்திர போராட்டத்திற்குண்டான முதல் புள்ளி, ஆரம்ப புள்ளியே வந்து கிலாஃபத் அப்படிங்கிற ஒரு இயக்கம்தான். என்னைக்கு நம்ம இஸ்லாமியர்கள் கையிலேருந்து கிலாஃபத்து சென்றதோ அன்னைக்கு கிலாஃபத்துக்கு திரும்ப வேண்டும் என்று, கிலாஃபத் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதற்காக போராட ஆரம்பித்தது தான் இந்திய சுதந்திரம் அடைந்ததுக்கு அடிப்படையான காரணம். இஸ்லாமியர்கள்ட்ட இன்னைக்கு ஒற்றுமை இல்லாதது சங்கிகளாகட்டும், பாரதிய ஜனதா கட்சி இவர்கள்லாம் ஆட்டம் போடுவதற்கு அடிப்படை காரணம். தொடர்ச்சியாக யோசிச்சு பாருங்கள், என்னைக்கு நம்ம வலுவாக இருக்கிறோம் அன்னைக்கு தான் அவன் என்ன செய்வான், நம்மள்ட்டேருந்து நம்மளோட செயல்களை ஏற்றுக்குவான். இன்றைக்கி நம்ம சொல்லலாம் இஸ்லாமியர்கள் அவங்க சொல்கிறான், இன்றைக்கி வந்து ஒவ்வொரு சங்கியும் சொல்கிறது, 2 நிமிஷம், ஒவ்வொரு சங்கியும் சொல்கிறது இஸ்லாமியர்கள் ஓட்டே எங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கி இருக்கிற மத்திய பாஜக அரசில் ஒரு இஸ்லாமியரும் கிடையாது, ஒரு எம்பி கிடையாது. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ கூட மாமா பேசும்போது சொன்னார், இந்த ஓவைசி வந்து ஒரு புல்லுருவின்னு. இருந்தாலுமே இஸ்லாமியர்கள்ட்ட இல்லாத ஒற்றுமையின் காரணத்தினால தான் இன்றைக்கி நம்மளை நோக்கி வந்துருக்கின்ற ஒவ்வொரு கடுங்குல மோசமான சட்டங்கள் தொடர்ச்சியாக நம்மளை கொண்டு தாக்கப்பட்டுட்டு இருக்கிறது காரணம் என்னென்னா நம்மள்கிட்ட இல்லாத ஒற்றுமை தான். நம்ம என்னைக்கு ஒரு கொடையின் கீழே வராமாட்டோமோ அன்னைக்கு வரைக்கும் இந்த தொடர்ச்சியான இந்த தாக்குதல் நடந்து கொண்டே தான் இருக்கும். இதை யாராலையும் தடுக்க முடியாது. காலத்தின் சூழ்நிலை கருதி கண்டிப்பாக அனைவரும், நான் திரும்ப இன்னொரு முறை சொல்கிறேன், எந்த கட்சியிலனாலும் நீ இருந்துக்கங்க, எந்த கட்சியினாலும் இருங்க, எந்த இயக்கத்தினாலும் இருங்க, நீங்கள் எந்த ஜமாத்தினாலும் இருங்க, ஆனால் ஒரே குடையின் கீழே வாங்க. அது இல்லாமல் எதுவுமே சாத்தியப்படாது.
இன்றைக்கி இந்த வக்பு திருத்த மசோதா சட்டத்தை முழுமையாக கடுமையான முறையில் எதிர்ப்பதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் தோள் கொண்டு தோள் நிற்கும் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி, ஜஸாக்கல்லா.